ஆன்மீக அன்பர்களுக்கு எனது வணக்கங்கள். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த குரோதி தமிழ் எடுத்து வருகின்ற ஆனி மாத ஒரு பொது பலனை பார்க்க போகிறோம். இந்த ஆனி மாதம் பார்த்திங்கன்னா 15/6/2024 16/7/2024 வரைக்கும் இருக்குது. இந்த ஆனி மாதத்தில் வந்து அற்புதமான சில விஷயங்கள் நடக்குது. அதில் ஒன்று பார்த்திங்கன்னா, இந்த ஆனி 5ஆம் தேதி 19/6/2024 சனி பகவான் வக்ரகதி ஆரம்பிக்குதுங்க. சனி வக்ரகதி ஆரம்பிக்கிறது 19/6/24. ஆனி மாதம் 12ஆம் தேதி 26/6/2024 புதன்கிழமை கடகராசிக்கு பெயர்ச்சியடைகின்றார் புதன் பகவான். ஆனி 23ஆம் தேதி 7/7/2024 சுக்கிர பகவான் கடகராசிக்கு பயிற்சி அடைகின்றார். ஆனி மாதம் 27ஆம் தேதி 11/7/2024 செவ்வாய் பகவான் ரிஷப ராசிக்கு பயிற்சி அடைகின்ற ஒரு அற்புத மாதமாக அந்த மாதம் அமைகிறது. இந்த மாதம் இந்த மேஷ ராசிக்கு இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் இந்த முதல் பாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய மேஷத்தில் பார்த்திங்கன்னா, பொதுவாக உங்களுக்கு பார்த்தா அந்த குரு பகவான், சூரிய பகவான், சுக்கிர பகவான், கேது பகவான், சனி பகவான் ஆகிய 5 கிரகங்களும் உங்களுக்கு கொஞ்சம் அனுகூலமான நிலைக்கு சஞ்சாரம் செய்கிறாங்க. அந்த அனுகூலமாக இருக்கிறதால உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு எந்த விதமான பண பற்றாக்குறையும் ஏற்படாமல் இருக்கக்கூடிய அற்புதமான மாதம் அமைகிறது உங்களுக்கு. அதே சமயத்தில் உங்களுக்கு குருவும் சுக்கிரனும் ஒரு குடும்ப சூழ்நிலை மற்றும் உங்களுடைய மன நிறைவு அளிக்கக்கூடிய ஜென்ம ராசியில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறதால கொஞ்சம் உடல் உஷ்ணம் சம்பந்தமான உபாதைகள்லாம் கொஞ்சம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் அமைப்பது உங்களுக்கு ஒரு வரைக்கும் கொஞ்சம் வெயிலெல்லாம் கொஞ்சம் போகாமல் இருப்பது உங்களுக்கு சிறப்பு. அதே சமயம் அந்த குடும்பத்தில் கூடிய சுப நிகழ்ச்சிகள்லாம் நடப்பதற்கும் சுக நிகழ்ச்சிகளை நீங்கள் வந்து அமைத்துக் கொள்வதற்கான சில வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். போது உங்களுக்கு கேதுவார் நிலையால் உங்களுக்கு எதுவான சில பண வரவும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அற்புதம். அந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு வரவு இருக்கக்கூடிய நாளாகி உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு அமைகிறது மேஷராசி அன்பர்களுக்கு. அதே சில சமயத்தில் சில முயற்சிகள்லாம் எடுத்தும் நீங்கள் என்ன பண்ணுங்க, சில விவாகரத்தில் பெண்களுக்கெல்லாம் கொஞ்சம் வரன் கொஞ்சம் அமைது கொஞ்சம் தாமதம் இது வரைக்கும் ஏற்பட்டிருக்கும். அந்த தாமதங்கள்லாம் நீங்கி இந்த மாதத்தில் நீங்கள் வரன் பார்த்த பெண்ணுக்கோ பிள்ளைக்கோ கண்டிப்பாக திருமணம் நிச்சயிக்கப்படும், திருமணம் நடக்கும். அதனால் வந்து நீங்கள் எந்த விதமான கவலையும் நீங்கள் படாதீங்க. அதே சமயத்தில் விரயஸ்தானத்தை ராகு இருப்பதால் கொஞ்சம் வீண் செலவுகளும் ஏற்படும். அதையும் கொஞ்சம் தவிர்ப்பதற்கான முயற்சியை நீங்கள் எடுங்க. தேவையற்ற செலவுகளை குறைப்பதற்கு பழகிக் கொள்ளுங்கள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள் உங்களுடைய வருமானத்தை.
கொஞ்சம் நீதிமன்ற கேஸ் அஞ்சாலாம் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய நிலையில் தான் இருக்கிறது உங்களுக்கு. பொதுவாக இந்த அரசு பணிகள் உத்தியோக பணிகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சனி பகவான் கட்டுப்பாட்டில் அந்த உத்தியோகத்துறை இருக்கிறதால பார்த்தீங்கன்னா சனி தற்போது உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் ஆட்சி பலத்துடன் இருக்கிறார். அதனால் உங்களுக்கு அலுவலக பணிலாம் கொஞ்சம் பலத்தோடையே நீங்கள் தைரியமாக எந்த செஞ்சாலும் உங்களுக்கு கேற்ற ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்க போகுது. உங்களுக்கு நல்ல மதிப்பும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. பணிகளை கொஞ்சம் மனதை கொஞ்சம் கவனம் வச்சு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசம் ஆகுது. மனசில் அலபயாது, பணியில் ஒரு நாட்டத்தோடு செய்யக்கூடிய நிலை இருப்பது உங்களுக்கு. சூரிய பகவான் சூழ்நிலை பெற்றிருப்பதால் உங்களுக்கு அரசு அதிகாரிகள் ஊழியர்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கின்றாங்க. உங்களுக்கு உங்களுடைய தசா புத்தியெல்லாம் கொஞ்சம் அனுகூலமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஊதிய உயர்வும் கிடைக்கக்கூடிய, பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகங்கள்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு அமைப்பது ஆனி மாதத்தில். அதே சமயம் நல்ல ஒரு நிறுவனத்தை யாராவது முயற்சி பண்ணிங்கன்னா பணிக்கு அந்த பணியும் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பும் பிரகாசமாக இருக்குது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த அன்பர்கள் நிதித்துறையெல்லாம் கொஞ்சம் இருக்கக்கூடிய வியாபாரி அன்பர்கள்லாம் பார்த்தோன்னா ஒரு அதிர்ஷ்டமான ஒரு காலமாக இந்த ஆனி மாதம் அமைப்பது உங்களுக்கு. அதனால் சில விஷயங்களை மிக தெளிவான முடிவெடுக்கக்கூடிய, தெளிவாக நீங்கள் செயல்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக அந்த மாதம் உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய வியாபார திட்டங்களெல்லாம் வந்து என்ன திட்டமோ அந்த திட்டத்துக்கான நிதி ஆதாரங்கள் வந்து உங்களுக்கு கேட்ட இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். பேங்க் லோனோ இல்லை ஃபைனான்ஸ் எங்கே கேட்டாலும் அந்த நிதி ஆதாரம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத மாதம் அமையுது உங்களுக்கு. உதவி யார்கிட்ட கேட்டாலும் உங்களுக்கு தேவையான சமயத்தில் அந்த உதவி கிடைக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைப்பது. எப்படி இது மார்க்கெட்டிங் சந்தை நிலவரம் எப்படிங்கிறத பார்த்து அதுக்கு சாதகமாகவே உங்களுக்கு இந்த மாதம் அமைப்பதனால கொஞ்சம் உங்களுடைய தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கான ஒரு அற்புதமாக அமையுது உங்களுக்கு. இந்த தொழில் சார்ந்த வெளிநாடு மற்றும் வெளியூர் பயணங்கள் இருக்க தான் செய்யும். அந்த பயணத்தின் போது கொஞ்சம் அலைச்சல்லாம் கொஞ்சம் இருக்கும். கொஞ்சம் பார்த்து அலைச்சலை குறைத்து கொள்வதற்கான முயற்சி கொஞ்சம் எடுங்க. மற்றபடி எந்த அலைச்சலும் அலைச்சல் கேட்டவங்களுக்கு வருமானம் கண்டிப்பாக உண்டு. இந்த ராகு கொஞ்சம் உங்களுக்கு சஞ்சார நிலை இருக்கிறதால பார்த்தீங்கன்னா உடலில் கொஞ்சம் கொஞ்சம் சிறு பாதிப்புகள், இந்த அலைச்சலால் கொஞ்சம் உடல் பாதிப்பு ஏற்படக்கூடிய காலகட்டம் இருக்கும் உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் உடல்நிலையில் கொஞ்சம் எச்சரிக்கையோடு கவனத்தில் இருங்க. ஏற்றுமதி துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பார்த்தா வெளிநாட்டில் கொஞ்சம் கொஞ்சம் பிரபல நிறுவனத்தோட கொஞ்சம் வர்த்தகத்தெல்லாம் கையெழுத்தாகக்கூடிய ஒரு நிலையெல்லாம் உங்களுக்கு ஏற்பட போகுது. அதனால் நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம் இருக்கக்கூடிய அற்புதமான மாதமாகவே இந்த மாதம் உங்களுக்கு அமைகிறது ஆனி மாதம் மேஷ ராசி அன்பர்களுக்கு. பொதுவாக இந்த மாணவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்யாகரன் ஆகிய புதன் வந்து இந்த முதல் 3 வாரங்களே கொஞ்சம் அனுகூலமாக இருக்கார் உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் உங்களுக்கு தேவையான முயற்சியும் கிடைக்கும். உங்களுக்கு சாதகமாக இருக்கிறவங்களுக்கு புத்தகத்தை கையில் எடுத்தாலே கொஞ்சம் உற்சாகமும் இருக்கும். அதே சமயம் கொஞ்சம் அசதியும் வரக்கூடிய ஒரு மாறி மாறி வரக்கூடிய காலகட்டம் அந்த மாத அமைப்பு உங்களுக்கு ஜாக்கிரதையா இருங்க. பாடத்தை கொஞ்சம் மனசில் கொஞ்சம் கவனம் வச்சு படித்தினாலே, கவனம் செலுத்தினாலே கண்டிப்பாக தேவையான மதிப்பு எடுக்கக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்பட போகுது. பார்த்துங்க. இந்த விவசாயம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விளைச்சலில் வருமானம் கொஞ்சம் திருப்தியாக இருக்கக்கூடிய காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் வயல் பணி கொஞ்சம் கடுமையான உழைப்பை போட வேண்டிய காலகட்டமாக உங்களுக்கு அமையப்போகுது உங்களுக்கு. அதனால் தண்ணி குண்ணி இல்லைன்னு நிலை ஏற்படும். அந்த தண்ணீர் பற்றாக்குறைலாம் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. கால்நடைகள்லாம் கொஞ்சம் நோய்வாய்ப்பட்டு சரியாகக்கூடிய ஒரு நிலையும் ஏற்பட போகுது உங்களுக்கு. ஒரு 3 வாரத்துங்களுக்கு கொஞ்சம் சுமாராக இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க உங்களுக்கு. அதுக்கப்புறம் உங்களுடைய வரவும் செலவும் நல்லாவே இருக்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. பொதுவாக பெண்மணிகள் பார்த்தா அந்த மாதத்தில் குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே உங்களுக்கு கொஞ்சம் நல்ல ஒரு உங்களுக்கு ஆதரவாக இருக்காங்க உங்களுக்கு. ஆனால் அந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு குடும்ப பராமரிப்பில் எந்த வித பிரச்சனையும் இருக்கிறது வாய்ப்பு கிடையாது. அதே சமயத்தில் ஜென்ம ராசியில் அக்னி கிரகமான நெருப்பு செவ்வாய் இருக்கார். அதனால் கொஞ்சம் உடல் உஷ்ணம் சம்பந்தமான உபாதைகள் வரக்கூடிய காலகட்டம் இருக்க போது அதெல்லாம் கொஞ்சம் அலைச்சலை குறைத்துக் கொள்வது சிறப்பு. பொதுவாக அந்த மாதம் பார்த்தா நீங்கள் இந்த உடல்நல கொஞ்சம் அதிக அக்கறை எடுத்துக்கங்க. எதிர்காலத்தில் நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ ரெஸ்ட் இருந்தால் பின்னாடி உழைக்கிறது சரியாக இருக்கும் உங்களுக்கு. அடிக்கடி கொஞ்சம் வெளியூர் செல்வதெல்லாம் கொஞ்சம் தவிர்ப்பது உங்களுக்கு சிறப்பு. பொதுவாக உங்களுக்கு மன திருப்தி பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய்க்கும் ராகுக்கும் பரிகாரம் செய்தவும் சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. பக்கத்தில் கோயிலில் போயிட்டு மாலையில் கொஞ்சம் செவ்வாய்க்கு நெய் தீபமும் சனிக்கு நல்லெண்ணெய் தீபமும் ஏற்றினாலே உங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் சிறப்பாக அந்த மாதம் செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. இந்த குருவாயூர் முடிஞ்சால் போயிட்டு வாங்கினீங்க. மற்றபடி சிறப்பான வாரம் உங்களுக்கு. இந்த சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா ஆனி மாதம் 5ஆம் தேதியிலேருந்து 7ஆம் 5ஆம் தேதியிலேருந்து காலையிலேருந்து மாலை வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 32ஆம் தேதி மாலையிலேருந்து உங்களுக்கு சந்திராசிரமம். இந்த சந்திராசிரம தினங்களில் கொஞ்சம் சில முக்கியமான முடிவுகளை எடுப்பதை நீங்கள் கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. மற்றபடி ஒரு சிறப்பான மாதமாக மேஷத்துக்கு அமைகிறது. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை குலதெய்வனை உங்களை பணியை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக நிச்சயம். மாணவர் கொஞ்சம் படிக்க சுணக்கம் ஏற்பட்டாலும் சரியாக போகுது உங்களுக்கு. தொழில் வளர்ச்சிக்காக முதலீடு செய்யக்கூடிய நிலை ஏற்பட போகுது. அந்த முதலீடு அருமையாக இருக்க போது நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கக்கூடிய முதலீடாக இருக்க போகுது உங்களுக்கு. மற்றபடி விவசாயிகள் கொஞ்சம் உங்களுக்கு தண்ணி பற்றாக்குறை தீரக்கூடியது. கால்நடை கொஞ்சம் நோய்வாய்ப்பட்டு சரியாகக்கூடிய காலகட்டமாகவும் உங்களுக்கு அமைகிறது. மற்றபடி அனைத்து ராசி இந்த நாள் இந்த மாதம் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒரு இனிமையான ஒரு வெற்றியான ஒரு மாதமாக கண்டிப்பாக அமையப்போகுது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.